வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு முக்கியமான ஆர்டிக்கல், அதாவது மதுரையை பொறுத்தவரையில ஒரு பெரிய அளவுல ஒரு தொழில் வளர்ச்சி பெறாத ஒரு மாவட்டமாக இருக்கு அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தீங்க. இப்ப முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, சென்னைக்கு அடுத்தபடியாக மதுரையில வந்து ஒரு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும், பொலிட்டிக்கலாவும் சரி அண்ட் தொழில் ரீதியாகவும் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து கோயம்புத்தூர், திருச்சி எல்லாமே வரும். இப்ப சென்னைக்கு அடுத்து கோயம்புத்தூர் வந்துருச்சு, அதுக்கு பிறகு திருச்சி வந்துருச்சு, ஈவன் சேலம் வந்து ஒரு ரேபிட்டா க்ரோ ஆகிறத பார்க்க முடியுது. ஆனா மதுரை வந்து தொழில் ரீதியாக இன்னும் புறக்கணிக்கப்படுவதை நம்ம பார்க்க முடியுது. அந்த ரீஜன்ல இருந்து மூன்று முக்கியமான அமைச்சர்கள் இன்னைக்கு இருக்காங்க. ஒன்னு PTR Palanivel Thiagarajan, இன்னொன்னு வந்து தங்கம் தென்னரசு, மதுரையை சேர்ந்த மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரா இருக்காரு. இப்ப இந்த மூன்று அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துல பெரிய அளவுல தொழில் வளர்ச்சி பெறாததுக்கு என்ன காரணம்?
வணக்கம். நீங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரங்கள்ல ஒன்னா இருக்கு. ஆனா கடந்த சில வருஷங்களாவே தொழில் வளர்ச்சிங்கிறது அங்க எதுவுமே இல்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ஒண்ணு, உற்பத்தி துறை வளர்ச்சி அங்க எதுவுமே இல்லை. முன்னாடி இருந்த ஒரு 1-2 நிறுவனங்களை தாண்டி புது நிறுவனங்கள் அங்க எதுவுமே எஸ்டாப்ளிஷ் ஆகல. பின்னாடி சர்வீஸ் செக்டர் 2007-9 காலகட்டங்கள்ல கோயம்புத்தூர்ல நல்லா டெவலப் ஆகுது, திருச்சியில கொஞ்சம் டெவலப் ஆகுது. இப்ப பாத்தீங்கன்னா திருச்சி, கோயம்புத்தூர், சென்னையெல்லாம் வந்து நிறைய சர்வீஸ் செக்டர் இருக்கு. ஐடி அந்த மாதிரி பேங்கிங், ஜிசிசில வேலை பார்க்குறாங்க. மேனுஃபேக்சரிங் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, ஓசூர்ல பயங்கரமா இருக்கு. சென்னையை சுத்தி நமக்கு ஏகப்பட்ட மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டி இருக்கு. ஆனா மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பிக் டிக்கெட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அந்த பகுதியில இருந்து ஒரு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதே வந்து பெருமளவில் இல்லை. அதுல வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலுமே அரசோட முயற்சி, ப்ரோஆக்டிவ் எஃபர்ட் இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டை நிறைய மக்கள் வந்து வைக்கிறாங்க.
ஒரு பெரிய சேலஞ்சுனா என்ன? இப்போ வந்து மதுரையை பொறுத்தவரையில அது வந்து it covers many districts. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை வரையும் அது கவர் பண்ணும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஸோ மதுரை அப்படின்றது தென் மாவட்டங்கள்ல ஒரு முக்கியமான மாவட்டம். மதுரைன்னு சொல்லும் போதே அதுக்கு ஒரு ப்ரைடு இருக்கும் பொழுது அங்க என்ன அடிப்படையான பிரச்சனை, ஏன் வந்து தொழில் ரீதியாக இப்ப நீங்க சொன்ன ரெண்டு விஷயங்கள், ஒன்னு மேனுஃபேக்சரிங், இன்னொன்னு வந்து சர்வீஸ், இந்த ரெண்டு செக்டர்லையும் ஒரு தொழிலை வந்து அங்க தொடங்க முடியாம போனதுக்கு என்ன காரணம், என்ன பிராக்டிகல் இஷ்யூவா சொல்றாங்க?
ஸோ ப்ராக்டிக்கலாக பல்வேறு காரணங்கள் இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்க்கு வந்து அங்கே பெரிய அளவுக்கு லேண்ட் பேங்க் கிடைக்கல எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப வருஷமா சொல்லப்படக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. லேண்ட் பேங்க் எங்களால் இங்க ஒரு 300 ஏக்கர், 250 ஏக்கர் அந்த மாதிரி வந்து அக்வயர் பண்ண முடியல.
அதுல சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி ஸ்கில்டு டேலண்ட் பூல், அதாவது திறன் வாய்ந்த தொழிலாளர்கள் வந்து இல்லை, மேனுஃபேக்சரிங்க்கும் சரி இல்ல ஐடி மாதிரியான சர்வீஸ் செக்டாருக்குமே சரி இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. மதுரையில இருந்து நிறைய காலேஜஸ் இருக்கு. கிராஜுவேட் ஆகி அவங்க சென்னை, பெங்களூரோ இல்லை வெளிநாடுகளுக்கோ போய் வேலை பார்க்க தயாரா இருக்காங்களே தவிர்த்து மதுரையில வேலை பார்க்க தயாரா இல்லை. ஏன் தயாரா இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அங்க போதிய வேலை வாய்ப்புகள் இல்லை. ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு சின்ன கம்பெனி இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம அதுக்குள்ளேயே நம்ம சுருங்கி போயிடுவோம், அதனால நம்ம பெரிய ஊருக்கு போனாதான் நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும், கரியர் க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அங்கிருந்து வெளியில போறாங்க. ஸோ டேலண்ட் இல்லை. இன்னொரு பக்கம் நமக்கு அங்க வந்து லேண்ட் பார்சல்ஸ் இல்லை, அதை சுத்தி ஒரு எக்கோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதுக்கேற்ற ஒரு தொழில் வளர்ச்சிக்கு உகந்த சூழ்நிலையும் இல்லை. அப்போ ஒரு பெரிய நிறுவனம் வந்து பொதுவா வந்து ஆரம்பிச்சு அதை சுத்தி மிச்ச வளர்ச்சிகள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாத்தீங்கன்னா நமக்கு ஃபோர்டு ஹுண்டாய் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோ இண்டஸ்ட்ரி வளருது சென்னையை ஒட்டி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு ஐடி கோயம்புத்தூர்ல வளருது. ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒரு பெரு நிறுவனங்கள், ரெண்டு நிறுவனங்கள் 2007-8 வாக்குல வந்து பாஷ் வராங்க, அதே மாதிரி வந்துட்டு காக்னிசன்ட் வராங்க. அப்போ அதை ஒட்டி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஐடி எக்கோசிஸ்டம் பயங்கரமான வளர்ச்சி அடையுது. அந்த மாதிரியான ஒரு பிக் டிக்கெட் ப்ராஜெக்ட் எந்த காலகட்டத்திலையுமே மதுரைக்கு வரல. முன்னாடி இருந்த ஒரு கம்பெனிஸ், ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் மட்டுமே தொடர்ந்து இருக்காங்க. புது இண்டஸ்ட்ரியலைசேஷன் எதுவுமே நடக்காதனாலையும் அங்க வந்து போதிய வேலை வாய்ப்புகள் இல்லாதனாலையும் சிக்கன் அண்ட் எக் ப்ராப்ளம் வாங்க, வேலை இல்லாதனால இளைஞர் வெளியில போறாங்க, இளைஞர் இல்லாத எங்களால் கம்பெனி தொடங்க முடியலங்கிறாங்க. ஆக மொத்தத்துல எதுவுமே நகராம அப்படியே ஒரு ஸ்டாக்னேஷன் ஆகி நிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப லேண்ட் மாஸ் இல்லையா? இப்ப லேண்ட் அக்யூர் பண்றதுல ப்ராப்ளமா இருக்கா?
ம்ஹும்.
அதே மாதிரி இப்ப மதுரையை பொறுத்தவரையில ரொம்ப கன்ஜஸ்டடான சிட்டி தான்.
ம்ஹும்.
இப்போ ரோடு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நேரோவா தான் இருக்கும்.
ம்ஹும்.
அங்க வந்து நீங்க இப்ப பைப் லைன் ஏதாவது போடுறீங்க, இல்ல டேட்டா கேபிள் வந்து ஏதாவது பதிச்சு நீங்க உள்ள கொண்டு போகணும்னா கூட வந்து நீங்க தோண்டணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ தோண்டும் போது உங்களுக்கு பெரிய அளவுல டிராபிக் இஷ்யூஸ், நிறைய பிரச்சனைகள் வந்து சிவிக் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்ஹும்.
அது மெயின் ரீசன் சொல்றாங்களா என்ன எக்ஸாக்டா?
அதாவது லேண்ட் வந்து ஒரு சின்ன பகுதி தான். இப்ப மதுரை மைய நகரத்துக்குள்ள போய் நம்ம வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல போய் லேண்ட் தேட போறது இல்லை. மாவட்டத்தை சுத்தி எவ்வளோ இடம் இருக்கு, பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை மாவட்டங்கள்ல கூட நம்ம எடுத்துக்கலாம். Land one of the problem. அதை தாண்டி என்ன பிரச்சனைன்னு சொல்றாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் இப்போ IT industry வளரணும்னா அங்க வந்து தேவையான நல்ல ஒரு ஹை ஸ்பீடு நெட்ஒர்க் வேணும். ஒரு டேட்டா சென்டர் பில்ட் பண்றதுக்கு நெட்ஒர்க்கிங் பைப் லைன்னு சொல்லுவாங்க. இப்போ அதை அவங்களால கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர். ஐடி இது கொண்டு வர முடியல. அதே மாதிரி அதுக்கு வந்து ஸ்டேபிளான எலக்ட்ரிசிட்டி வேணும், அது நம்ப தகுந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் வேணும். அந்த மாதிரியான எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனோ இல்லை வந்துட்டு எங்களுக்கு டேட்டா சென்டருக்கான அந்த நெட்ஒர்க்கிங் பைப் லைனோ எங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கு. பட் ஒட்டுமொத்தமா இந்த எல்லா பிரச்சனைகளுமே சேர்ந்து ஒரு விதமான தொழில் முன்னேற்றம் அடையாம இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு இம்பார்ட்டன்டான ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த லைக் கடந்த சில வருஷங்களாவே தமிழ்நாட்டுல வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து தொழில் வளர்ச்சி இயல்பாகவும் வருது, சில இடங்கள்ல கவர்மெண்டோட ப்ரோஆக்டிவ் எஃபர்ட்னாலையும் வருது. நம்ம தமிழ்நாடு அரசு எடுத்துக்கிட்டோம்னா 2021ல பதவி ஏற்றுக்கிட்ட திமுக அரசு என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பகுதிகளுக்கு வந்து இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரி எல்லாம் கொண்டு போக முயற்சி பண்ணாங்க. அதுல சில சக்சஸ்ஃபுல்லாகவும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரியான எஃபர்ட்ஸ்ல வந்து மதுரை வந்து மேப்லயே இல்லவே இல்லை, அது கண்டுகொள்ளப்படாமலே இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ஆக்சுவலாக ரொம்ப இம்பார்ட்டண்டான இஷ்யூ. இப்போ நீங்க சொல்ற அந்த டேட்டா சென்டர்ஸா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க உங்களுக்கு எல்லா நேரமும் பவர் கட் இல்லாம பவர் வந்து கொடுக்கக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து கவர்மெண்டால பண்ணிட முடியும்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
ஏன்னா இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கெல்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவங்க மூவ் ஆன் பண்றாங்க. மதுரைக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட்ஸை வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கு மூவ் ஆன் பண்ணும் பொழுது ஏன் வந்து இப்ப மதுரையில மட்டும் இந்த ரெண்டு விஷயங்களும் டேட்டா சென்டர்ஸ் உருவாக்குறதா இருக்கட்டும், இல்ல 24x7 வந்து பவர் கொடுக்கறதா இருக்கட்டும், இது திருநெல்வேலி தூத்துக்குடியில பாசிபிள்னா மதுரையிலும் பாசிபிள் தானே?
ம்ஹும். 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 அதாவது தூத்துக்குடிக்கு நிறைய பேர் போறதுக்கு காரணம் என்னன்னா அங்க ஒரு போர்ட் இருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், நிறைய பேர் அங்க போறாங்க. மெயினா ஹைட்ரஜன், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அங்கிருந்து இந்த கிழக்காசியாவுக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும்னு வந்து போறாங்க. பட் அதை தாண்டி இதெல்லாம் வந்து சென்னை மாதிரியான நகரங்கள்ல இப்பதான் டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து மிச்ச ஊர்களுக்கும் நம்ம இதை கொண்டு போகணும். அதுக்கான முயற்சிகள் வந்து முதலீடு செஞ்சு அதெல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு அதான் சொல்றோம் இல்லையா. ரோடு மட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய டேட்டா தான் வந்துட்டு பொருளாதாரத்தின் நாடியா இருக்கும்போது அப்ப அந்த டேட்டா போறதுக்கான அந்த டேட்டா சென்டர் அமைக்கிறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இல்லை வந்து இன்டர்நெட் ஆகட்டும், இது எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும், இந்த மாதிரியான அடிப்படைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. பட் அது வந்து இன்னுமே வந்து பெரிய அளவுக்கு ப்ரொஆக்டிவா செய்யல அப்படிங்கிறது அங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் இண்டஸ்ட்ரியலிஸ்டோடும் குற்றச்சாட்டா இருக்கு.
இப்ப அங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இல்ல வந்து இளைஞர்கள் வந்து பெரிய அளவுல எங்க மதுரையில வந்து இண்டஸ்ட்ரி வரணும் அப்படின்றத அவங்க விரும்பலையா, இல்ல அந்த ஒரு டிமாண்ட் இல்லாததுனால என்ன இருந்தாலும் உங்களுக்கு இது தேவையில்லை, இப்ப நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு லொக்கேஷன்ல வந்து அந்த ப்ராஜெக்டை பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு கவர்மெண்ட் போறாங்கிறதா பாக்குறீங்களா?
இல்ல, அதாவது எந்த பகுதியிலுமே யாருமே வந்து எங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சி வேணாம்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா. இப்போ பார்த்தோம்னா நம்ம இந்த பக்கம்லாம் கூட நிறைய வந்து போராட்டங்கள்லாம் கூட பாக்குறோம். மதுரை பக்கத்துல வந்து அந்த மாதிரி தொழில் வளர்ச்சியே இல்லை. அதுக்கடுத்து தானே எதிர்ப்புங்கிறது ஒரு கேள்வியாவே வருது. ஆனா அந்த தொழில் வளர்ச்சிக்கான அந்த ஆரம்ப புள்ளின்னு இருக்குல்ல, அந்த கேட்டலிஸ்ட்னு சொல்றாங்கல்ல, அந்த கேட்டலிஸ்ட் வந்து எதுவுமே வரல. ஒண்ணு இயல்பா நடக்கணும். நம்ம சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் பகுதிகளில் வந்து நடக்குது, சென்னை பகுதிகளில் நடக்குது, சில இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து பண்றாங்க, கவர்மெண்டே பண்ணியிருக்கு. அந்த மாதிரியான ப்ரோஆக்டிவ் எஃபர்ட்னாலதான் வந்து ஒவ்வொரு இடமும் பில்ட் ஆயிருக்கு. பாத்தீங்கன்னா திருச்சியில வந்து கடந்த சில வருஷங்கள்ல நல்ல ஒரு வளர்ச்சி வந்திருக்கு. அதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கு, மல்டிபிள் ரீசன்ஸ். ஆனா மதுரைக்கு வந்து அது வந்து சம்பவம் நடக்கவே இல்லைங்கும் போது கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் இன் பண்ணி இன்னுமே அந்த பகுதிக்கு நிறைய முதலீடுகள் பண்ணணும், கவர்மெண்ட்டே டைரக்டா இறங்கி இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
இப்ப ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் வந்து மதுரையில இல்லை அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா வந்து இப்ப நிறைய இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய நபர்களே பார்த்தீங்கன்னா எல்லாம் தென் மாவட்டங்கள்ல வந்து வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஐடில வெளிநாடுகளில் போய் ஒர்க் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ அதற்கு தகுந்த வேலை அங்கே இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து அங்கே போய் வேலை பார்ப்பாங்க, அதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. இப்போ இன்னொரு விஷயம் கூட உங்க ரிப்போர்ட்ல நான் படித்தேன். அதுல என்ன சொல்றீங்க அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு 10,000 பேர் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னு விண்ணப்பிச்சிருக்காங்கன்னா அதுல வந்து ஒரு 737 பேர்கிட்ட மதுரையை சார்ந்தவர்களா இருக்காங்க, மதுரை சரௌண்டிங்கை சார்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. நம்ம வந்து யார்ட்டையும் போய் வேலை பார்க்கறதுக்கு நம்மளே வந்து 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்ற மனநிலைக்கு அவங்க மாறிட்டாங்களா?
அதாவது ஸ்டார்ட் அப் ஆக்டிவிட்டி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஸ்டார்ட் அப் டின்னு இந்த கவர்மெண்ட் கீழே ஒரு பாடி இருக்கு. அது எம்எஸ்எம்இ அமைச்சகத்துக்கு கீழே வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா ப்ரொஆக்டிவா போய் வந்து ப்ரமோட் பண்றாங்க, நீங்க ஸ்டார்ட் அப் ஆரம்பிங்க, நாங்கள் ஹெல்ப் பண்றோம் உங்களுக்கு வளர்றதுக்குன்ட்டு. அது தனி கதை. ஆனா பெரு நிறுவனங்களும் ஸ்டார்ட் அப்பும் இணைந்து தான் செயல்பட்டாலும் ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு மாஸ் எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்றதுக்கு ஆன ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அப்போ வெறும் ஸ்டார்ட் அப் மட்டும் இருந்தா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்க முடியும்? ஸோ ஸ்டார்ட் அப் ஆக்டிவிட்டி ஒரு பக்கம் தனியாக நடந்துகிட்டு இருக்கு. பட் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது இல்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்க வேலை வாய்ப்பு இல்லாததுனால மிச்ச பகுதிகளுக்கு வந்து மைக்ரேட் ஆகி ஒன்று சென்னைக்கோ கோயம்புத்தூருக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ போய் பயணிச்சு வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது அதுல கூட சிலர் எடுத்துக்கலாம், எல்லாரும் எடுத்துப்பாங்கன்னு நமக்கு சொல்ல முடியாது இல்லையா? சிலர் அங்க இந்த பகுதியிலே ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, நான் முதல்ல வேலையில இருக்கும்போது ஒருத்தரை கேட்டேன், நானும் மதுரை பக்கம் அப்படின்னு சொன்னார் ஒரு நண்பர் ஒருவர். அப்போ மதுரையில எங்க அப்படின்னு கேட்கும்போது அருப்புக்கோட்டை அப்படின்னாங்க. நீங்க சொன்ன மாதிரி மதுரை, தேனி, சுத்தி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் இருக்கக்கூடிய எல்லா அண்டை மாவட்டக்காரங்களும் தங்களை வந்து மதுரைக்காரங்களை ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க. அது ஒரு தனிப்பட்ட ஒரு நகரம் கிடையாது, ஒரு பகுதி இல்லையா? தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான ஒரு பகுதி, வரலாற்று சிறப்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனா நம்ம இன்னும் பழம்பெருமை மட்டுமே பேசிட்டு இருக்க மாதிரியான மதுரை மக்கள் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன, புதுசா எதுவுமே பண்ணல. மதுரையில வந்து தொழில் வளர்ச்சி சார்ந்தும் சரி, மிச்ச ஒரு ஆக்டிவிட்டி அங்க பெரிய அளவுக்கு நடக்கல. அப்படிங்கறதுனால ஒரு ஒரு அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஏமாற்றமா இருக்கு.
ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வருமானத்தை இரட்டி பார்ப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் அரசு செய்யல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு இல்லையா?
இந்த ஆமா ஆமா, அதாவது எல்லா கட்சிகள் கடந்து எல்லாருமே மாநாடு போடுறதுக்கு மதுரையை சூஸ் பண்றாங்க. ஆனா நம்ம ஃபேக்டரி கட்டுறதுக்கு மட்டும் மதுரையை அதேதான் அதேதான் பண்றது.
மக்களுக்கு என்ன செய்வீங்கன்றத சொல்ல மாட்டாங்கன்றீங்க. அதே மாதிரி இப்ப ஸ்டேட் ஆவரேஜ் வந்து பெர் கேபிட்டா இன்கம் வந்து 2.96 லேக்கா இருக்கு. பட் மதுரையோட கம்பேர் பண்ணும்போது மதுரை வந்து 2.47 லேக்கா தான் இருக்கு. கம்பேரிட்டிவ்லி ஸ்டேட் ஆவரேஜோட ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்றதையும் உங்க ரிப்போர்ட்ல படிக்க முடிஞ்சது. அது என்னது?
ஆமா, அதாவது அந்த மாநிலத்தோடைய ஒட்டுமொத்த பெர் கேபிட்டா இன்கம்னு சொல்றோம், தனிநபருடைய அவங்களுடைய எவ்வளோ இருக்கு செலவிடும் திறன் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத கால்குலேட் பண்றாங்க. இது வந்து நம்ம கொடுத்த தகவல் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண ஸ்டேட் எக்கனாமிக் சர்வேல இருந்து எடுக்கப்பட்ட டேட்டா. இந்த பெர் கேபிட்டா இன்கம் வந்து ஸ்டேட் ஆவரேஜோடவும் சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான ரீஜனோடவும் மதுரை வந்து குறைவா இருக்கு. இது என்ன குறியீடுனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட வாங்கும் திறன் குறைவா இருக்கு, அப்ப அந்த பகுதியோட வளர்ச்சி குறைவா இருக்குங்கிறதுக்கான ஒரு குறியீடு. இது வந்து கடந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சியை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்றாங்க. ஓகே, இப்ப இப்பவும் நமக்கு எந்த ப்ராஜெக்ட்டுமே வரல. கடந்த 5 வருஷத்துல எடுத்து பார்த்தோம்னா குறிப்பிட்டு சொல்ற மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே வரல. இப்போ
இப்போ கோயிங் ஃபர்தர் வந்து இது இன்க்ரீஸ் ஆகாம டிக்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்ன்றீங்க.
ஆமா, அதிக வாய்ப்பு இருக்கு, அது பொருளாதார நிபுணர்கள் சொல்லணும். ஆனா இப்போ நமக்கு எந்த ப்ராஜெக்ட்டுமே கண்ணுல தென்படாத போது அப்ப மிச்ச பகுதிகளோட வளர்ச்சி கூடும்போது மதுரை இன்னுமே பின்தங்கிறதுக்கான சாத்தியக்கூறு தான் அதிகமா இருக்கு.
இப்போ மதுரைக்கு வந்து தொழில் வளர்ச்சி இல்லை அப்படின்னு நம்ம பேசும் பொழுது இதை பத்தி நிறைய பேர்கிட்ட நீங்க கருத்து கேட்டிருப்பீங்கல்ல. நிச்சயமா ஒரு ஆர்டிகல் எழுதும் போது குறைந்தது நம்ம வந்து ஒரு 20 பேர்ட்டாவது கேட்போம், அவங்களுடைய வேர்ஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க அப்படி கேட்கும் பொழுது அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது?
மதுரையோட வளர்ச்சிக்கு பின்தங்கி இருக்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய இந்த ட்ரேட் பாடிஸ் இருக்காங்க இல்லையா, அந்த தொழில்துறை கூட்டமைப்புகள், அவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு மதுரைக்கு ஒரு பேட் பர்செப்ஷன் ப்ராப்ளம் இருக்கு. அதாவது மதுரைனாலே அருவா கலாச்சாரம் இருக்கு, ரவுடிசம் நிறைந்த ஒரு பகுதி அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கு. அது சினிமாவால கட்டமைக்கப்பட்டது. நான் வந்து ஒரு தொழில்துறையில இருக்கக்கூடிய ஒரு மூத்த பிரதிநிதி ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நாங்க இதுக்காண்டியே சினிமாக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு தயவு செஞ்சு வந்து நீங்க இந்த மாதிரிலாம் எடுக்காதீங்கன்னு சொல்லலான் இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தாரு. மதுரைக்கு ஒரு நல்ல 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 டைரக்டர் தமிழ் சினிமாக்கு கொடுத்த மதுரை மாவட்டம் இல்ல மதுரை மாநகர் அந்த டைரக்டர்னாலே பாதிக்கப்பட்டாங்களோ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? அது எல்லா டைரக்டருக்கும் பொருந்தது. பட் வெளியில இருந்து வந்தவங்க கூட கடை வாங்கி மதுரை ஒரு ரவுடி நகரமா வந்து சித்தரிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒரு ஃபேக்டரா இருக்குமா என்ன?
அது மிகப்பெரிய
அதெல்லாம் திரைப்படத்துல தானே பாக்குறோம் நம்ம, நேரடியா அப்படி நடக்கிறது இல்லையே எங்கேயும்.
ஒரு மிகப்பெரிய அது நல்ல கேள்வி. அதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு 2005 வாக்குல வந்துட்டு ஒரு பெரிய நிறுவனங்க, ஒரு பெரிய MNC கம்பெனில போய் நீங்க மதுரையில வந்து ஒரு புதுசா வந்து ஒரு இது ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊர்ல வந்து வேலை பார்க்கறதுக்கு எங்களோட மிச்ச எம்ப்ளாயிஸ் எல்லாம் பயப்படுறாங்க, ரெடியா இல்ல, எங்களால அதை இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. எதனால அவங்களுக்கு மதுரையை பத்தி பார்த்திருக்க கூட மாட்டிருக்காங்க, அங்க இருக்க கோயிலுக்கு வந்திருக்க மாட்டாங்க, அவங்க செய்தித்தாள் படிச்சிருக்க மாட்டாங்க, வெறும் சினிமாவை பார்த்து மதுரையினாலே ஒரு ரவுடிசம், ஒரு கட்ட பஞ்சாயத்து நிறைந்த ஒரு ஊர் அப்படிங்கிற ஒரு பின்பம் வந்து கட்டமைக்கப்பட்டு அந்த பின்பத்தினாலையும் மதுரை நிறைய சஃபர் ஆச்சுன்னு அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க.
வியூவர்ஸ், மதுரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. குறிப்பா வந்து மதுரையை பொறுத்தவரையில தொழில் ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கு அப்படின்றத தான் நம்ம பாக்குறோம். இப்ப இந்த ஆர்டிக்கல்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்டா வந்து நிறைய பேர்கிட்ட கேட்கும் பொழுது ஒரு மேனுஃபேக்சரிங், அதே மாதிரி சர்வீஸ் செக்மெண்ட்ல வந்து பெரிய அளவுல ஒரு முன்னேற்றம் அடையாத ஒரு மாவட்டமாக மதுரை இருக்கு அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.